Hello.
Hello, hi Pugazh, this is Swathi from Kalakkal Cinemas. நல்லா இருக்கீங்களா?
சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
அப்படியே போயிட்டு இருக்கு. உங்களுக்கு எப்படி போயிட்டு இருக்கு குவாரண்டைன் டேஸ் எல்லாம்?
எனக்கு அப்படியே தான் போயிட்டு இருக்கு.
<laughs> ஓகேங்க. சோ எஸ், இப்பதான் குவாரண்டைன்லாம் ஆரம்பிச்சு லாக்டவுன்ல வீட்ல எல்லாம் இருக்கும். சோ வீட்ல நீங்க எப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க? லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு? Because set shoot ஜாலியா இருந்திருப்பீங்க ஃபர்ஸ்ட். சோ வீட்டுக்குள்ள எப்படி இருக்கு? என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க சுவாரஸ்யமா?
இல்ல, இதுவும் ஒரு வித ஜாலியா தான் இருக்கு எனக்கு.
ஓகே
நம்ம ஷூட்டிங் அப்படின்னு அலைஞ்சோம், நம்ம வீட்டை நம்ம பாதுகாக்கவே இல்லை. கண்ணா பின்னான்னு எல்லா இடத்துலயும் குப்பையை போட்டுட்டு இருந்தோம்.
ஓகே.
இப்போ எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி பெருக்கி கிறுக்கி வைக்கிறது நமக்கு ஒரு வாய்ப்புன்னு நினைக்கிறேன்.
ஓ சூப்பர். இந்த கொரோனா வைரஸ் இருக்குல்ல, இந்த தாக்கத்துல தான் நிறைய பேத்துக்கு நன்மையும் இருக்கு, ஒரு சில பேத்துக்கு பிரச்சனைகளும் இருக்கு இல்லையா? சோ எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா மேடம், நான் பிரச்சனை கண்டிப்பா நீங்க கேட்கலாம், நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா இப்ப அன்றாட வாழ்வுக்கு 100 ரூபா 200 ரூபான்னு சம்பாதிக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு நான் இதுவரையுமே யோசிச்சுதான் இருக்கேன்.
எஸ்,
இப்ப இந்த கூலி வேலை செய்யறவங்க, இந்த கொத்தனாருங்க, இவங்கெல்லாம் டெய்லி சம்பளம் அவங்களுக்குலாம்.
ஆமா.
அவங்க வந்து இப்போ ஒரு இந்த இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு 800 ரூபா 1000 ரூபா சம்பாதிச்சா அது நேரம் செலவாயிருக்கும். அதுக்கப்புறம் அவங்க எங்க போவாங்க, வெளியில யார்கிட்ட கேட்பாங்க? அவங்கள்ட்ட கண்டிப்பா மொபைல் இருக்காது, ஒரு கூகுள் பேல யாரும் அனுப்பினாலும் அனுப்ப முடியாது. எவ்வளவு கஷ்டப்படுவாங்க.
ம்,
எனக்கு அது உள்ள இருந்துட்டே இருந்துச்சு, என்னடா இது, அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? இப்ப நம்ம இருக்கிறவங்க ஏதோ நம்ம பண்ணிடுறோம், இல்லாதவங்களுக்கு யார் போய் ஹெல்ப் பண்ணுவான்னு எனக்கு இது வரையும் தெரியல.
கண்டிப்பா. ஓகே, சோ நீங்க எதுக்கு இது பண்ணலாம்னு யோசிச்சிருக்கீங்களா?
கண்டிப்பா பண்ணலாம்னு யோசிக்கிறேன். ஆனா இப்ப என்னன்னா, இப்ப நம்ம வெளியில போக கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கனால நம்மளே இப்ப வெளியில போனா தப்பாயிடுமே அப்படின்ற ஒரே காரணத்தால இப்ப வீட்டுல இருக்கேன். கண்டிப்பா அதுக்கு உண்டான இப்ப யாராவது வந்து நாங்க உங்கள்ட்ட வாங்கிக்கிறோம் பணம் அப்படின்னு சொன்னா நான் கண்டிப்பா ஹெல்ப் பண்றது ரெடியா இருக்கேன்.
டோன்ட் வரீங்க, கவர்மெண்ட் அதுக்கான ஆக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. சோ ஃப்ரீ ஃபுட், அவங்களுக்கான அகாமடேஷன்ஸ் எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு பாத்துட்டு இருக்காங்க. அண்ட் நீங்க நல்ல மனசுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான கங்க்ராச்சுலேஷன் சொல்லலாம் ஃபர்ஸ்ட். அண்ட் எஸ், உங்களுக்கு இந்த குவாரண்டைன்ல என்ன புதுசா கத்துக்கிட்டீங்க புகழ்?
நான் வந்து என்ன கத்துக்கணும்னா எல்லாமே நான் கத்துக்கினேன். இப்ப வந்து பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நிச்சயமா.
ஏன்னா நம்ம பணத்துக்காக தான் இவ்வளவு ஓடணும் கொண்டோம்னு எனக்கு நல்லா தெரியுது.
ஆமா
பட் ஆனா இன்னைக்கு பாருங்க, எவ்வளவு பணம் இருந்தாலும் நம்மளால வெளியில போயிட்டு இப்போ ஒரு எல்லாரும் பணம் அதிகமா இருக்கு, இன்னைக்கு ஒரு 50,000 எனக்கு வந்திருக்குன்னா டக்குன்னு ஒரு நகை வாங்க ஓடுவாங்க இல்லையா, ஒரு நகை வாங்கி வைக்கலாம் அப்படின்ட்டு.
நிச்சயமா நிச்சயம்.
ஆனா பாருங்க, இன்னைக்கு பாருங்க, எல்லாருமே போயிட்டு அரிசி பருப்பு வெங்காயம் தக்காளி நமக்கு உணவுக்கு வேணும் எல்லாமே வாங்குறாங்க.
கண்டிப்பா, அதுதான் அத்தியாவசியம் இல்லையா? அதுதான் இருக்கு.
ஆமா, அதுதான் உணர்த்தி இருக்குல்ல, இயற்கை உணர்த்தி இருக்கு.
நிச்சயமா.
நீங்க இப்ப என்ன பணம் காசு தான் இன்னைக்கு உங்களை பணம் காசு எடுத்து சாப்பிட முடியாதுல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா புகழ்.
அரிசி பருப்பு இதை நம்ம சாப்பிட்டாகணும். நமக்கு அத்தியாவசியம், நமக்கு என்ன வேணும்ன்றது தானே அது உணர்த்தி இருக்கு. கண்டிப்பா இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாங்க. நீங்க ரொம்ப ஃபன்னியான பர்சன் நினைச்சேன், பட் உங்களுக்குள்ள இவ்ளோ ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு இப்பதான் தெரிய வருது அந்த கால் மூலமா தான். அண்ட் எஸ்,
எப்பயுமே பாத்துங்க, ஒரு காமெடியன் சிரிக்க வச்சிருவோம், அழுதா அந்த உலகமே அழுகும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லாமே இருக்கும். ஏன் நானும் கிடையாது, எல்லாருக்குள்ளயும் இருக்கும் கண்டிப்பா.
கண்டிப்பாங்க. நீங்க சொன்னோன்னே ஞாபகம் வருது, வடிவேல் சார் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, அந்த வீடியோல கண் கலங்கி இருந்தாரு இல்லையா? சோ காமெடியன்ஸ்க்கு வடிவேல் சார் அப்படிங்கும் போது ஒரு பெரிய வரப்பிரசாதம்னே சொல்லலாம்.
கண்டிப்பா.
சோ அவர் அழுதது உங்களுக்கு எப்படி இருந்தது? அண்ட் உங்களுக்கு அவர் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் உங்க லைஃப்ல?
ஐயோ, நான் அவரை பார்த்தா நிறைய பாடி லாங்குவேஜ் அது எல்லாமே நான் சாரை பார்த்து தான் பண்ணேன். அவர் அழுதது எனக்கே இதாயிடுச்சு. அப்பதான் எனக்கு ஒண்ணு, நம்ம வெளியில போலாம்னு தோண கூட சே இல்லடா, அதாவது நமக்கு அப்பெல்லாம் தெரியல எதுவுமே. இப்ப ஓரளவு நமக்கு தெரியுது அப்படின்றப்போ தெரிஞ்சு ஒரு கவர்மெண்ட் நம்மளுக்கு ரூல்ஸ் போட்டிருக்காங்கன்னா அதை நம்ம மதிக்கணும்னு தோணுச்சு. அதனாலதான். இல்லைன்னா நம்ம எல்லாருமே வெளில போல. இப்ப எதனால இப்ப செலிபிரிட்டி எல்லாருமே வந்து வீடியோஸ் போடுறாங்க, வெளியில வராத செலிபிரிட்டி போடுறதுனால இப்ப சாதாரண மக்கள் போட்டாலுமே அதை மதிக்கணும்னு நான் சொல்றேன். அவங்க மூலியமா ஒரு 2 பேர் கேட்டாலும் அதுக்கப்புறம் அவங்க மூலியமா ஒரு 2 பேர் எல்லாருக்கும் போய் இது வந்து சேரணும்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா புகழ். அண்ட் எஸ், இதெல்லாம் அப்படியே நம்ம குவாரண்டைன் டேஸ்ல அப்படியே அசைடு வச்சுட்டு உங்களுக்கு பயங்கரமா ஹைப்பான கொடுத்த விஷயம் Cooku With Comali ரீசன்ட் டைம்ஸ்ல இல்லைங்களா?
ஆமா மேடம்.
தான் பயங்கர டிஆர்பியா மாறிச்சுன்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான சூப்பரான விஷயமா இருந்தது. சோ அந்த குக் வித் கோமாளில உங்களால மறக்க முடியாத தருணங்கள் ஏதாவது இருக்கா? அண்ட் ரம்யா பாண்டியன் உங்களோட கனவு கண்ணி உங்களோட டச்ல இருக்காங்களா?
அவங்க டச்சில் இருப்பாங்க, நாங்க பேசிட்டு இருப்போம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ஓகே
அதெல்லாம் ஜாலியா போவோம். என்ன Cooku With Comali ரொம்ப மிஸ் பண்றேன் எல்லாருமே.
ஓகே.
நம்ம இந்த சூனிய பொம்மை மணிமேகலை, நம்ம சிம்மக்குரல் சிங்காரி, சிவாங்கி, பாலாவோட கவுண்டர், இது எல்லாம் மிஸ் பண்றேன்.
சிவாங்கி,
உமாரியஸ் மேடம் எல்லாருமே மிஸ் பண்றேன் ரொம்ப.
ரம்யா பாண்டியன் மிஸ் பண்ணலையா நீங்க?
எல்லாத்தையும் தான் மேடம் மிஸ் பண்றேன்.
எல்லாத்தையும் மிஸ் பண்ண மேடம்ல இல்லைங்க, உங்களோட சின்ன பொண்ணு. நீங்க என்ன சுவாதினே கூப்பிடலாம், ஓகேவா? And yes, cook with Comali.
Okay Swathi, ஓகே சுவாதி, வா ஸ்ருதி போலாம்.
என்னங்க? ஓ
அப்படியா
ஆமா ஆமா, ஸ்ருதி இல்ல சுவாதி.
இருக்கட்டுங்க, ஒரு ஃப்ளோல போச்சுன்னா விடுங்களா அதை ப்ளீஸுங்க.
சரிங்க. அதான் நெக்ஸ்ட் ஏதோ கேட்க வந்து நீங்க என்ன மறக்கடிச்சிட்டீங்க. சரி ஓகே, உங்க மறக்க முடியாத தருணங்கள் குக் வித் கோமாளில என்னன்னா சொல்வீங்க ஏதோ ஒண்ணு?
மறக்க முடியாத தருணம்னா என்ன சொல்றது, எனக்கு எல்லாமே தாங்க அதுல நினைவுக்கு இருக்கும். ஏன்னா அது வந்து என்ன சொல்றது, அது ஒரு பயங்கரமான ஒரு கூட்டு ஃபேமிலி மாதிரி பண்ணும். எனக்கு அங்க பட் சாரு, தாமு சார்லாம் எனக்கு அப்பா மாதிரி. எனக்கு எல்லாமே அட்வைஸ் பண்றது எல்லாமே, அப்பா நான் இருக்கேன்டா அப்படின்னு. அதனால ஸோ அவங்க எல்லாரும் மிஸ் பண்றது தான் நான் எனக்கு இதா இருக்கு.
சமைக்க கரெக்டா கத்துக்கிட்டீங்களா?
சுவாதி,
சமைக்க சமைக்க கத்துக்கிட்டீங்களா? நெக்ஸ்ட் ஒரு ஷோல வந்து உங்களுக்கு குக் பண்ண வச்சிடலாமா? நாங்களே யோசிச்சுட்டு இருக்கோம்.
நம்ம எப்பயும் கோமாளி தான் சுவாதி. அந்த மாதிரி சமைக்கலாம் நான் இப்போதைக்கு எதுவும் ஈடுபடுறது இல்லை. ஏன்னா குக்கருக்கு எனக்கு ஆகாது, சண்டை போட்டா இருப்பேன் டெய்லியும்.
ஓகே, அப்ப நீங்க கோமாளி என் கூட இருங்க கூட, சரியா?
நம்ம குக்கர் மூட கூட தெரியாது.
நெக்ஸ்ட் ஷோல இந்த குவாரண்டைன் எல்லாம் முடிஞ்சோடனே நம்ம ஒரு ஷோ வந்து பண்றோம் கண்டிப்பா.
நீங்க குக்கு, நான் கோமாளி.
ஆமா,
நீங்க குக் பண்ணுவீங்களா?
சூப்பரா சமைப்பாங்க. என்னங்க இப்படிலாம் கேட்டீங்க பொஸ்க்கு நான் பார்த்து?
என்ன செய்வீங்க?
எல்லாமே செய்வோம். உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, அந்த ஷோல பண்ண.
ஆமா கொஞ்சம் அவியல் பண்ணுவீங்களா?
என்ன வந்து கவர்மெண்ட்ல செருப்பால் அடிப்பாங்க அதெல்லாம் பண்ணனா.
இதுவரையும் அடிச்சுட்டு தானே இருக்காங்க உங்களை.
ஐயோ, எங்க வவ்வாலால கொரோனா வந்தது பத்தாதான், என்ன ஆமானால வேற ஏதாச்சும் வரணுமா? நம்ம வெஜிடேரியனா மாறிடலாம்.
சரி,
நான் உங்களுக்கு வேற ஏதாவது நல்லதா பண்ணி கொடுக்குறேன்.
ஏன் இப்படி கோச்சிக்காதீங்க. இந்த ஒரு 10 நாளா நான் ரூம்ல உட்காந்துட்டு யாருக்கு கவுண்டர் போடுறதுன்னு தெரியாம இருந்தேன். சரி, நீங்களா வந்து மாட்டீங்களா?
இல்ல, எனக்கும் தான் போர் அடிச்சது.
சரி, என்ன பண்றது?
சரி ஓகே இன்டர்வியூ பண்ணுமா அப்படின்னாங்க. அது உங்களோட பண்ணும்போது எனக்கும் கொஞ்சம் ஹாப்பியா என்டர்டெய்னிங்கா தான் இருக்கு நிச்சயமா.
நல்லா இருக்குமா.
சரி ஓகே. இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து ரூமர்ஸ் உங்களுக்கு எவ்வளவு தூரம் ஐ மீன் ரொம்ப தெரிஞ்ச விஷயம் நினைக்கிறீங்க நீங்க? ரூமர்.
நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ராமர்ஸ் தான், ரூமர்ஸ் தெரியாது மேடம்.
ஆனா உங்களை பத்தி ரூமர் இருந்திருக்கு தெரியுமா? இப்ப
என்னை பத்தி ரூமரா? நான் ரூம்ல தானே இருக்கேன், என்னை பத்தி நான் ரூமர் வருது?
உங்களை பத்தி உங்களுக்கு வந்து மாஸ்டர் பட வாய்ப்பு வந்து நீங்க அந்த வாய்ப்பை வந்து வேண்டாம்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமர்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு.
சுவாதி, சுவாதி, நீ வேற இன்டர்வியூ எடுத்துருக்க சுவாதி, இதெல்லாம் நீ வந்து தேவையில்லாத பேசிருக்க. நான் வேணாம்லாம் சொல்ல, எனக்கு Cooku With Comali agreement போட்டாங்க, என்னால போக முடியல, அதனால கொஞ்சம் வருத்தம் தான். கண்டிப்பா மறுபடியும் தளபதி கூட பண்றதுக்கு வாய்ப்பு வரும், கண்டிப்பா பண்ணுவேன், கவலைப்படாதீங்க.
ரூமர் தான் சொன்னேன், நீங்க முன்னாடி லைன் மறந்துட்டீங்க பாத்தீங்கன்னா. உங்க ரூமர் எல்லாம் போயிட்டு இருக்கு, அதெல்லாம் உண்மையான்னு கேட்க வந்து அதுக்குள்ள நீங்க
எல்லாமே பொய் பொய் பொய், அதான் ரூமருங்க இல்ல?
ஆமா. சோ வந்து நீங்க நெக்ஸ்ட் டைம் தளபதி கூட கண்டிப்பா நடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரும், நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அது ஐயோ இவங்க பேசி பேசி எனக்கு மறந்து போச்சு, எல்லா கொஸ்டினும் மறந்து போச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி ஓகே விடுங்க.
நானுங்க அப்ப அந்த டிபில பார்த்தேன் உங்களை, என்ன கல்யாணம் பொண்ணு மாதிரி இருக்கீங்க.
ஒரு போட்டோ ஷூட் பண்ணது குத்தமா?
ஒரு ஷோ, ஒரு போட்டோ ஷூட் பண்ணி தான் இன்னைக்கு ரம்யா பாண்டியன் எங்கேயோ இருக்கிறாங்க, அதை மறந்துடாதீங்க.
ஐயோ இப்ப உங்களுக்கு நான் ஈஸியா கேள்வி கேட்கணும் அதானே?
புரியுதா? சொல்லு சத்தி.
ஓகே நெக்ஸ்ட் இந்த குவாரண்டைன்ல முடிச்சு அடுத்த பிளான், அடுத்த கட்ட பிளான் என்னென்ன பண்ண போறீங்க?
அடுத்த கட்டப்ப என்ன, நான் அயன் பண்ண ட்ரெஸ் எல்லாம் போடணும், ட்ரெஸ்ஸே போடுறது இல்லை வீட்டுல.
ஐயோ
ஐ மீன் வந்து ஷார்ட்ஸ் டிஷர்ட்டோட அலைஞ்சிட்டு இருக்கேன்.
அது கொஞ்சம் தெளிவா சொல்லணுமா?
இருங்க சொல்லும், இருங்க கொஞ்சம் எச்சி நாக்கு கொஞ்சம் பறந்துடுச்சு, காலை பல்லு விளக்கலான்ட்டு வேற எதுவும்.
ஓகே ட்ரெஸ் எல்லாம் போட்டு எங்க போய் போறீங்க? யார் பார்க்க போறீங்க குவாரண்டைன் முடிஞ்சோடனே ஃபர்ஸ்ட் அந்த மங்கள
நேரா ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு தாங்க போகணும்.
கோயிலுக்கு?
கடவுள் வந்து எல்லாரையுமே நல்லபடியா வைக்கணும்ட்டு ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு போயிட்டு வேண்டிட்டு அதுக்கப்புறம் தான் வெளில.
சூப்பருங்க, சூப்பர். சோ நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் என்ன உங்களுக்கு நாங்க எப்ப பெரிய திரையில பாக்கலாம்?
காக்டைல்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன் யோகி பாபா கூட, அது ரிலீஸிங்.
சூப்பர்.
அதுக்கப்புறம் ஜூன் எண்டில் வந்து ஜெய் மூவி ஒன்று சைன் பண்றேன்.
Oh super super super.
அப்புறம் இன்னும் ஒரு பெரிய மூவி ஒன்று இருக்கு, கண்டிப்பா நான் சொல்றேன்.
உங்க ஃபேன்ஸ்க்கு ஒரு பெரிய ட்ரீட் இருக்கு அப்படின்னே சொல்லலாம் இல்லையா?
எல்லாருக்கும் பயங்கரமா இருக்கு.
அண்ட் நான் உங்களை வந்து இன்டர்வியூ பண்ண போறேன்னு சொன்னோடனே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க உங்களுக்கு. ஆக்சுவலி நான் வந்து Cooku With Comali மிஸ் பண்ணிட்டேன், சென்னையில ரூம் இருக்கிறனால டிவி பார்க்க முடியல. பட்
ஒரு விஷயம் சொல்றேன் சுவாதி, மிஸ் பண்ணல. இன்னைக்கு ஈவினிங் 6:30 மணி சாட்டர்டே சண்டேல இந்த வாரத்தை வந்து போடுறாங்க, மறக்காம பாருங்க.
நான் நிச்சயமா பாக்கலாம். ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பயங்கரமான ஃபேனா இருக்காங்க.
கேர்ள் ஃப்ரெண்ட்ஸா?
ஆமா, தீவிரமான இருக்காங்க உங்கள்கிட்ட.
சூப்பர் சூப்பர்.
அண்ட் உங்கள்கிட்ட வந்து ஒரு சில கேள்வி மட்டும் கேட்கணும்னு சொன்னாங்க. அந்த 3 கொஸ்டின் மட்டும் உங்கள்கிட்ட கேட்டுறேன்.
கேளுமா கேளுமா கேளுமா.
புகழ் வந்து எப்படி இம்ப்ரெஸ் பண்றதுன்னு கேக்குறாங்க. புகழ் எப்படி இம்ப்ரெஸ் பண்ணலாம்?
இந்த மாதிரி எனக்கு ஃபோன் பண்ணாலே போதுமே.
ஐயோ நான்
ஆமா, எப்பயுமே அன்புக்கு மட்டும்தான் ஏங்குறோம் புகழ். ஸோ அதனால என்கிட்ட அன்பு காமிச்சா போதும், திருப்பி டபுள் மடங்கு அன்பு கொடுப்பேன்.
சூப்பருங்க. ஓகே, சோ புகழுக்கு வந்து இந்த மாதிரிலாம் கேரக்டர்ஸ் இருந்தா ஒரு பர்சன் பிடிக்கும் அப்படின்னா நீங்க என்னெல்லாம் சொல்வீங்க? அது ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம். இந்த குவாலிட்டி இருந்தா எனக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன சொல்வீங்க?
எனக்கு எப்படின்னா அடுத்தவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ற மைண்டிங் இருந்தா ரொம்ப எனக்கு பிடிக்கும்.
பிடிக்கும். ஓகே, சோ புகழ் வந்து நான் இப்ப வந்து உங்களுக்கு 3 ஆப்ஷன் தர போறேன்.
ம்
3 ஆப்ஷன் நீங்க இண்டஸ்ட்ரியில இருக்கிற ஹீரோயின்ஸ்க்கு நீங்க சொல்லணும்.
ம் ஓகே.
ஓகேவா? நீங்க ரொம்ப
நீங்க ரொம்ப
அப்பா ஃபிகரா இருக்கீங்க அப்படின்னு நீங்க யாருக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? ஃப்ரெண்டு கேட்டாங்க, நான் கேட்கல.
என்னோட லேடி கெட்டப்புக்கு சொல்றேங்க நானு, ரொம்ப தப்பா பேசுறாங்க.
ஓகே. எப்படி மேம் வயசானாலும் இவ்வளவு அழகா இருக்கீங்க அப்படின்னு யார்கிட்ட சொல்லணும் ஆசைப்படுறீங்க?
கண்டிப்பா நதியா சொல்லுவேன்.
நதியா மேம் இல்லையா? அவங்க வயசு ஆகுது, கம்மியாயிட்டே போகுது, அப்படிதான் இருக்கு.
கம்மியாயிட்டே போகுது. ஆனா அதுல ஒரு 3 கேட்டகரி இருக்காங்க. ரம்யா கிருஷ்ணனு, நம்ம சிம்ரனு, இவங்க எல்லாருமே வயசானாலும் இன்னும் உங்க அழகும் ஸ்டைலும் அவங்கள விட்டு போல.
ஆமா ஆமா, இன்னும் செம்ம வேவ்ல ரெண்டு பேத்துக்கும்.
ஏன்?
நானும் அதே தான் சொல்ல வந்தேன், அழகும் ஸ்டைல் இன்னும் நான் விட்டு போல அப்படின்னு. Very good. And few rapid fire questions இருக்கு, நாம அதுக்கு ஓடிடுவோம்.
சொல்லுங்க மேடம்.
ஓகே, நான் இப்ப வந்து ஒருத்தரோட பேர்லாம் உங்கள்கிட்ட சொல்லுவேன். அந்த பேர் கேட்டோடனே ஒன் வேர்ட்ல நீங்க அவங்களை டிஸ்கிரைப் பண்ணணும்.
ம் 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 தளபதி குட்டி கதை,
ஓகேவா? Thalapathy vijay அவர்கள். குட்டி கதை. Okay. KPY Ramar.
அவர் கொஞ்சம் ஹியூமர்.
Humour. Okay. Ramya Pandian.
Beauty,
Beauty. Rajinikanth அவர்கள் தலைவர்.
அவர் தலைவர் என்னைக்குமே super star.
Vijay TV.
Entertainment, lady super star.
Nayanthara. அவங்களோட பேர்லாம் சொல்லக்கூடாது, நீங்க ஒரு வேர்டு சொல்லணும்.
Nayanthara என் தாரா,
பாரு. ஓகே. Thala Ajith.
எல்லாருக்கும் ஒரே தலை.
Okay. Tiger Thangadurai.
பா பழைய ஜோக்கு.
Bigg Boss Vanitha.
வனிதாவா? Phone is not reachable.
Expected. Okay. Simbu அவர்கள்.
சிம்பு அண்ணன் எல்லாருக்கும்.
அண்ணன். ஓகே. சிவாங்கி. சிவாங்கி
சிவாங்கியா எதுலயும் காதுல வாங்கி பேசாது.
நான் கேக்குறேன்னு நினைச்சேன். அந்த பொண்ணு துரு துரு துருன்னு இருக்காங்களே, டயர்டே ஆகாதா அவங்களுக்கு? கியூட்டா இருக்காங்க.
அது இது மேடம், ஆக்சுவலா இந்த நம்ம இதுல திருவிழா எல்லாம் போன அந்த சாவி போட்ட பொம்மை இருக்குல்ல, அந்த கீயை திருவி விட்டு அது மானு சுத்தின்னு கிடக்கும், கடபடா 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 கடபடன்னு.
ஆமா,
அந்த சாவியை பிடிச்சி இழுத்துட்டு ஒரு பாட்டு பாடுன்னு சொல்லுங்க, அப்படியே ஆஃப் ஆயிடும் பாருங்க.
பாவம்.
ஐயோ ஐயோ,
Last but not the least, Vijay Manimekalai.
இது சூனிய பொம்மையா?
ஐயோ, நான் விஜய் மணிமேகலைன்னு சொன்னேங்க.
மணிமேகலை நம்ம மணிமேகலை தானே சொல்றீங்க?
ஆமா.
அதை தான் சொன்ன சூனிய பொம்மைன்னு.
அச்சோ. சரி, சுவாதி.
சுவாத்தினா யாரு?
நான் தாங்க. ஐயோ,
ஓகே ஓகே ஓகே, சித்தி தப்புன்னு ஞாபகம் இல்லை. சுவாதி வந்து என்ன சொல்லலாம், இன்னைக்கு எனக்கு கிடைச்ச கிஃப்ட்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
என்ன சொல்லலாம்? Oh, thank you so much. ரொம்ப ஸ்வீட். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா என்னோட கொஸ்டின்ஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து ரேபிட் ஃபயர் கொஸ்டின்ஸ். இப்ப நான் உங்களுக்கு 5 கொஸ்டின்ஸ் வச்சிருக்கேன், அதுக்கு மேல படுத்த மாட்டேன் உங்களை போட்டு. ஓகேவா?
ஓகே.
எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா யார் மனதையும் புண்படுத்த கிடையாது. Funny questions.
அப்ப என் மனதை புண்படுத்த போதுன்னு நினைக்கிறேன். சொல்லுங்க.
இல்ல அப்பெல்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளா ஃபன்னியா தான் இருக்கும். இப்ப திடீர்னு உங்க வீடு வந்து தீ பத்தி எரிஞ்சிருச்சு அப்படின்னா
ம். பாவி. சொல்லு.
எந்த ரெண்டு
இப்பதான் வீடு கட்டிட்டு இருக்கேன்னு செவுரு கூட வைக்கல, அதுக்குள்ள பத்தி தெரியுமா?
வேண்டிக்கலாம், அப்பெல்லாம் ஒண்ணும் நடக்காது, சும்மா தான். ஓகேங்களா? சோ வீட்ல இருந்து ரெண்டு பொருள் என்ன எடுத்துட்டு போவீங்க? போன் சொல்லக்கூடாது, போன் பாக்கெட்லயே இருக்கும். சோ வேற ரெண்டு பொருள்னா எதை எடுத்துட்டு போவீங்க?
பொருள் எனக்கு வீடு எரிஞ்சா கூட எனக்கு பொருள் முக்கியம் இல்லை, எங்க அப்பா அம்மா மட்டும் சேஃபா வெளில கொண்டு வரணும், அது மட்டும் போதும்.
ஐ அதெல்லாம் நமக்கு ஓகே. நான் திங்ஸ் சொல்றேன், ஏதாவது மறக்க முடியாம வச்சுக்கிற டைரி, இந்த 96 மாதிரி இருக்கிற காதல் கதைகள், போட்டோஸ், இந்த மாதிரி ஏதாவது கேக்குறேன். கண்டென்ட் வாங்கலாம்னு பார்த்து விட மாட்டீங்களே
அப்படி காதல் கதையெல்லாம் எனக்குன்னு ஒண்ணும் இல்லைங்க.
இல்லையா?
பொருள்னா என்ன எடுத்துனா என் பர்ஸ் எடுத்துட்டு வருவேன். ஏன்னா அதுல எங்க அம்மா கொடுத்த 10 ரூபா காசு இருக்கு, அவ்வளவுதான்.
ஓகே.
அப்புறம் வந்து நம்ம என்னதான் இருந்தாலும் மானத்தோட வாழணுன்றதால ஒரு ஜட்டி பனியன் எடுத்துட்டு வந்துருவோங்க.
ஐயோ ஆண்டவரே கர்த்தரே. சரி ஓகே சாய்பாபா, நெக்ஸ்ட் போயிடலாம். எல்லாத்துக்கும் ஒண்ணும் இல்லைங்க.
ஏன் பாப்பா?
சார் நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் சின்ன வயசுல ஒரு ஆசை இருக்கும்ல. இப்ப நான் டாக்டர் ஆகணும்னு நினைச்சேன் பாத்தீங்களா, இப்ப இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாங்க.
சோ அந்த மாதிரி குட்டி வயசு.
யார் நீங்க டாக்டர் ஆகணும்னு நினைச்சீங்க?
ஆமாங்க,
Right, okay. ம்.
இப்ப இன்டர்வியூ
இதெல்லாம் ரூமர்ஸ்ல வருதா இல்ல ஹியூமர்ஸ்ல வருதா?
இது ஹியூமர்ஸ் நானே சொல்லிக்கிறேன்.
Right, okay.
இந்த மாதிரி நீங்க சின்ன வயசுல ஏதாச்சும் யோசிச்சு ஃபன்னியா முடிஞ்சிருக்கா?
ஃபன்னியாவா? நான் கஷ்டப்பட்டு எப்படியோ போலீஸ் ஆகலாம்னு ஆசைப்பட்டேங்க சின்ன வயசுல.
அது ஃபன்னிதான்.
ஃபன்னி தான், பின்ன என்ன பண்றது? 6 அடி உயரத்துல நான் எங்க போலீஸ் ஆகுறது? ஹைட்டு கொஞ்சம் இடிச்சுதுன்னாங்க. எங்க இடிச்சுன்னு பார்த்தா போலீஸ்காரன் காலிலே இடிச்சிருச்சு.
அச்சோ
அது 6 அடி வேணும்னாங்க, நான் கொஞ்சம் 6 அடி தான் இருந்தேன். என்ன பண்றது?
கடவுளே. ஓகே, பிக்கஸ்ட் அடிக்ஷன்னா என்னது புகழுக்கு?
அது என்னன்னு தமிழ்ல சொல்லிட்டீங்கன்னா டப்புன்னு சொல்லுவேன்.
உங்களால விடவே முடியாத ஒரு விஷயம் அப்படின்னா என்னது?
என்னால விட முடியாதுன்னா பாசம் மட்டும்தான். ஏன்னா அதுக்கு மட்டும்தான் நான் ஏங்கன்னா அதுதான் என்கிட்ட இருக்கு.
பாசம், நேசம்.
ஆமா, பாசம் வைக்க நேசம் வைக்க சோத்தை உண்டு வாழ வைக்க அவளை தவிர உறவுக்கார் யாரும் இங்கில்லே.
நல்லா ஐஸ் வைக்கிறீங்க. சரி ஓகே
எங்க ஐஸ் வைக்கிறது?
ஓகே. உங்களோட லைஃப் வந்து ஒரு படமா எடுத்தா அது என்ன ஜானரா இருக்கும்? Comedy, thriller, horror, love story, என்ன
இதை கேட்கவே கூடாது. காமெடி ஒன்லி தான்.
ங்கிறீங்களா? கண்டிப்பா காமெடி தான் இல்லையா?
கண்டிப்பா காமெடி தான். லைட்டா சென்டிமெண்ட் இருக்கும், கொஞ்சம் ஹியூமர் இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் த்ரில்லர் இருக்கும், அப்படியே எல்லாமே இருக்குங்க.
காம் கலந்த கலவை.
ஆமாங்க, எல்லாத்தையும் போட்டு ஒரு கலவையாகும்.
வாவ். சரி, இந்த லாஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா செல்லமா தட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்டு.
செல்லமா தட்டாங்க.
எஸ் பாத்தீங்கன்னா நேர்ல விளையாடும் போது அடிக்கலாம், பட் இப்ப வந்து உங்களுக்கு பெனால்டி தான் கொடுப்பேன். உங்கள்ட்ட ஒரு கடிஜோக்கு நான் கேட்பேன். அது வந்து ரொம்ப கடிஜோக்கெல்லாம் இருக்காது, ஒரு சுமாரான கடிஜோக்கா இருக்கும். அது நீங்க ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா நீங்க என்ன சொன்னாலும் நான் வந்து பண்ணுவேன். போன் அப்படின்னா நீங்க என்ன பாட சொல்லலாம், அழுக சொல்லலாம், சிரிக்க சொல்லலாம், அதெல்லாம் நான் பண்ணுவேன். ஒருவேளை நீங்க தப்பா ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா நான் என்ன சொன்னாலும் நீங்க பண்ணணும்.
சரி, ஓகே, பண்ணிடுவோம்.
ஓகே, உங்களுக்கு கடிஜோக்கு என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க.
சரி, நீங்களும் நானும்.
ஓகே, ஒருத்தன் வந்து ரொம்ப கோவக்காரன், ஆனா இன்னசென்ட்.
அது நீங்க தான்.
ஒருத்தர் ரொம்ப இன்னசென்ட், ஆனா கோவக்காரன்.
என்னம்மா?
ஓகேவா? சோ ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா வாய் தகராறு ஆயிடுச்சு ரெண்டு பேத்துக்கும்.
சரி.
கத்தி கத்தி சண்டை போட்டுக்கிறாங்க. அவங்க கையில எந்த பொருளுமே கிடையாது.
ம்
ஆனா அந்த கான்வர்சேஷன் முடிவுல ரெண்டு பேருமே செத்து போயிட்டாங்களாம். எப்படி?
ம். அதான் கையில கத்தி கத்தி சண்டை போட்டுக்கிறாங்களே, கத்தியில குத்திருப்பாங்க.
ஆன்சர் தெரிஞ்சிச்சு. சரி ஓகே, உங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சேன்.
இந்த ஜோ இங்க குட்டி, இப்ப என்ன பண்றது? இந்த மாதிரி ஜோக்கெல்லாம் என்ன பண்ற? நீ வந்து இந்த கலக்கல் சினிமாலே விட்டுட்டு வெளியில வந்துரு.
ஓகே, வந்துட்டு
அது அப்படி சொல்லக்கூடாது. ரெண்டு பேரும் அதை மாத்தணும் நம்மள, ஓகேவா? ரெண்டு பேரும் பயங்கரமா கத்தி சண்டை போட்டுக்கிறாங்க, ஆனா செத்து போயிடறாங்கன்னா யோசிக்க தோணும். நீ கத்தி கத்தி அப்படின்னு இல்ல, அதுலயே என் புத்தி வேலை செஞ்சிருச்சு. சரி.
இவ்வளவு அறிவாளியா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியல புகழ்.
சரி, இப்ப நான் என்ன சொல்லலாம்?
கொஞ்சம்
டான்ஸ் ஆடுனாலும் வீடியோ கால்ல பார்க்க முடியாது. சரி, எனக்காக ஒரு பாட்டு பாடணும்னா என்ன பாட்டு பாடுவீங்க?
உங்களுக்காக பாட்டா?
ம்.
உங்களுக்காக இல்ல, நான் ரேண்டமா ஒரு பாட்டு பாடுறேனே.
ஆஹா, ரேண்டமா நான் சொல்ற பாட்டு தான் பாடணும்.
சரி சொல்லுங்க, பாடுவோம். எனக்கு தெரிஞ்சா நான் பாடுவேன்.
என்ன பாட்டு தெரியுமா? ஒன்னு நினைச்சி நினைச்சி அந்த பாட்டு பாடுங்க.
அதுதானே, பாடிடலாம். காதை கொஞ்சம் மூடுங்க.
அதை நான் முன்ன அப்புறம் நான் எதுல போய் கேட்கறது?
சரி ஓகே. அந்த பாட்டு என்ன எப்படி ஆரம்பிக்கணும்னு மறந்துருச்சே. உன்ன நினைச்சு நினைச்சு உருகி போற மெழுகா, நெஞ்ச உதச்சு உதச்சு பறந்து போனா அழகா, யாரோ அவனோ என்னை தீண்டும் காற்றின் விரலோ.
நல்லா சூப்பரா இருந்தது. அடுத்தது வந்து சூப்பர் சிங்கர் 9ல வந்து நீங்க கலந்து கொண்டான எல்லா வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கு, கவலைப்படாதீங்க.
ஆமா, எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு, அப்படிதானே?
எலிமினேட் ஆனவன் தான் இன்னைக்கு ஜெயிச்சிருக்காங்க நிறைய பேரு, ஓகேவா?
Oh my
அதனால எலிமினேட்டை வந்து என்னைக்குமே நினைக்க, என்னைக்கு நமக்கு ஒரு தோல்வி இருக்கோ அதுதான் வெற்றியோட முதல் பயணம்.
I like you Pugazh. இந்த இன்டர்வியூ வந்து எனக்கு பயங்கர ரெஃப்ரெஷிங்கா இருந்தது. தூங்கி எந்திரிச்சு வந்து உங்கள்ட்ட பேசணும்னே பயங்கரமா சூப்பரா பேசிருக்கீங்க. Thank you so much Pugazh. வாழ்க்கையில உங்களை பயங்கரமான இடத்துல பாக்கணும் ரொம்ப ஆசைப்படுறேன் பர்சனலா.
பயங்கரமான இடத்துல பாக்கணுமா?
ஆமா, நிறைய படங்கள்ல திரை முழுக்க பாக்கணும்னு ஆசைப்படுறேன்.
பாத்துருவோம்.
And all the very best.
Thank you, thank you Swathi. உங்களை நானும் இந்த அளவு யார்ட்டையும் பேசுனதுல கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுறேன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு எல்லார்ட்டையும்.
அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க, ரொம்ப ஜாலியா நீட்டா பேசுனீங்க.
சரி சுவாதி, அப்ப
ஏ டாடா, நீங்க போய் கனவு பார்த்து பேசுங்க, நான் அப்படியே உங்களுக்கு அப்புறமா பேசுறேன்.
thank
Tata, take care.
okay, tata tata, bye.